பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் நாடு வளர்ச்சி பாதையில் பயணிக்கிறது என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். சென்னையை அடுத்த காட்டாங்குளத்தூரில் அமைந்துள்ள தனியார் கல்வி நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் ஆராய்ச்சி பணிகள் திறம்பட செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். எந்த ஒரு நாட்டின் வளர்ச்சியும் அதன் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளை பொறுத்தே அமையும் என நிதின் கட்கரி குறிப்பிட்டார். இவ்விழாவில் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், உள்கட்டமைப்பு வசதிகளில் கடந்த 11 ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை மத்திய அரசு ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார். குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலைகள், விரைவு சாலைகள், சுரங்கப்பாதைகள் உள்ளிட்ட திட்டங்கள் தேசத்தின் வளர்ச்சிக்கு வித்திட்டிருப்பதாகவும், இந்த உள்கட்டமைப்பு வசதிகள் 2047ஆம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றுவதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
இப்படி இந்தியாவினுடைய ரோடு ஹைவேக்கள் 2047ல நம்ம நாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக விக்சித் பாரத்தை நோக்கி நாம் நடையெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுல நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு நாட்டினுடைய உள்கட்டமைப்புல தேசிய ஹைவேக்களும் ரயில்வேக்களும் விமான நிலையங்களும் லாஜிஸ்டிக் மேம்பாடுகளும் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்க இருக்கிறது.